Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து குலதெய்வத்துக்கு ஆடி மாதம் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ஆல்ரெடி நீங்களாம் போயிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி தான் போகிறோம். ஆகஸ்ட் 15 கவர்மெண்ட் ஹாலிடே, பசங்களுக்கும் லீவுன்றதுனால இன்றைக்கி போயிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டே இருக்கோம். அடைக்காக இனிப்பு அடை செய்வாங்க இல்லையா பொங்கல் வைக்க, அடைக்காக அந்த மாவு ஈர அரிசியில் வெல்லம் போட்டு பண்ணேன். அது கொஞ்சம் இலகிடுச்சு. அதை அடை தட்டி எடுத்துட்டேன். சாப்பிட்றதுக்காக வெஜிடபிள் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் டீ போட்டாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான சாமான்லாம் பொங்கல் குடையில் அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்தெல்லாம் என்னென்ன இருக்குன்ட்டு மறுபடியும் ஒரே செக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு பக்கம் பூஜையும் பண்ணியாச்சு. வீட்டில் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தேர்ஸ்டே, இன்றைக்கி சீக்கிரமாக கிளம்பிட்டே இருக்கும். மேல்மலையனூர் தான் போக போகிறோம். எங்களுடைய குலதெய்வம் வந்து பாவாடைராயன் பார்த்தீங்கன்னா அங்கே மேல்மலையனூர் தான் இருக்கார். பூஜைக்கு தேவையான பொருள் பூ பழம் எல்லாம் இருக்கான்னு மறுபடியும் பார்த்துட்டு குடையை வந்து மூடிட்டு கிளம்பியாச்சு. தண்ணி பாட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இது லஞ்சு, கத்திரிக்காய் காரக்குழம்பு எடுத்துக்கிட்டு வெஜிடபிள் ரைஸு. அப்புறம் கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஹவர்ஸ் தான் ஆகும்.
எங்க கம்பெனிக்கு போயிட்டேன்னா வச்சுக்கா, சாமிக்கு மட்டும் வந்து இங்கே சாப்பிட போறோம்.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக மழை பெஞ்சுது இல்லைங்களா, அதனால நல்லா பச்சை பசேல்னு இருந்தது.
அங்க போய் சாமி மட்டும் தான் கும்பிடுற.
கோவில் ஏதோ இருந்தது, கொடி மரம். அது அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போகலான்னு தான் நாங்கள் முடிவு பண்ணோம். எப்பயுமே காரில் தான் போவோம், கார் வச்சுட்டு தான் போவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஆட்டோவில் தான் சரி ஜாலியாக நல்லா காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படின்றது ஒரு சேஞ்சுக்காக ஆட்டோவில் தான் போனோம்.
எல்லா கோயிலும் கூட்டம் ஆயிடுச்சு மச்சான். எல்லா கோயிலும் அண்ணாமலையார
கோவில்கிட்ட வந்தாச்சு. பாருங்கள், இன்றைக்கி வந்து கூட்டம் இருக்காது, ஏன்னா வியாழக்கிழமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
மருவத்தூர் போனாலும் கூட்டம் தான்.
பார்த்தா நிறைய கூட்டம், நிறைய காருங்க இருந்தது. நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஹாலிடேல வைக்கலான்னு வந்திருப்பாங்க போல்.
போகாது போகாது. அதெல்லாம் உள்ள போகாது. அங்கெல்லாம்
ஏகப்பட்ட கூட்டம், நிறைய பேர் வந்து சமைச்சாங்க. நிறைய கடைங்க இருக்குது. ஆடி மாதம் முடிய போகுது. சாட்டர்டே வந்து மாதப்பிறப்பு, அதனால் போயிட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி தள்ளி போயிட்டே இருந்துச்சு, போய் பார்த்துட்டு வந்தாச்சு. நாளைக்கு ஃப்ரைடே, நல்லா ஹெவி ரஷ்ஷாக இருக்கும்.
இதெல்லாம் ரூம் போட்டானுங்க மச்சான்.
உள்ள போற மாதிரி இருக்குது.
சமைச்சு சாப்பிட்றதுக்கு பாத்திரமும் ரெண்ட்டுக்கு விடுறாங்க. அது மாதிரி நிறைய பாத்திர கடைங்க அங்கங்கே.
போடு போடு. ஆஹா, போகல.
சமைச்சு பாத்திரம் அதுக்கப்புறம் நம்ம கழுவி அவங்கக்கிட்ட கொடுத்துடணும் போல்.
போக வரல.
சாமி ஃபோட்டோஸ்லாம் நிறைய வித்துட்டு இருந்தாங்க.
உங்க ஐடியா.
டேய் எப்பா, கூட்டம் இல்லைன்னு தான் நினைச்சேன்.
கோவில்கிட்ட வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டோவை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க கிளம்பிட்டோம்.
நானா சொல்ல
அங்காளம்மன் கோவிலுக்கு சைடில் இருப்பார் எங்கள் குலதெய்வம் பாவாடைராயன். அந்த இடத்துல அங்காளம்மன் கோவிலில் வந்து அவங்க தனியாக வைப்பாங்க பொங்கல், அந்த பக்கம் ஒரு இது வைப்பாங்க. எங்கள் சாமிக்கு வந்து தனியாக இருக்கும் மண்டபம். அங்கே போயிட்டு பொங்கல் வச்சு என்ட்ரன்ஸ் இதுதான். இது அம்மன் வந்து அமாவாசை டைமில் ஊஞ்சல் ஆடுவாங்க இல்லைங்களா, அந்த ஊஞ்சல் மண்டபம் இது. நிறைய பேர் பொங்கல் வெளியவும் வச்சுட்டு இருந்தாங்க. உள்ளே ஏன்னா இடம் இல்லை, ஆனால் வெளியவும் நிறைய பேர் வச்சுட்டே இருந்தாங்க. தங்குற ரூமுங்களும் அங்கங்கே இருந்தது. ஏன்னா அமாவாசை டைமில் கேட்கவே தேவையில்ல, ஏகப்பட்ட ரஷ்ஷாக இருக்கும். மாசி மாதமும் அம்மனுக்கு வந்து திருவிழா, அதனால் நிறையவே அங்கங்கே தங்குற இது இருந்தது. நாங்கள் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அடுப்பு காலியாக இருந்தது. அங்கே வந்து தண்ணி தெளிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பொங்கல் வைக்கலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களுமே இந்த ஆடி மாதம் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துட்டீங்களா எல்லாரும்? நாங்கள் பார்த்தீங்கன்னா பால் பொங்கல் தான் செய்வோம், சக்கரை பொங்கல் கிடையாது. வெண்பொங்கல் மட்டும்தான். விறகு வாங்கியாச்சு. விறகு வந்து 40 ருபீஸ்க்கு அங்கே சேல்ஸ் பண்ணாங்க. கற்பூரம் வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் கறி குழம்பும் செஞ்சுட்டு இருந்தாங்க. மாவிளக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலே போட்டு வந்துட்டேன். அது கொஞ்சம் அப்படியே இலகுன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா பொட்டு வச்சு விளக்கு ஏற்றிடலாம். பொங்கல் வந்து அடுப்பில் வச்சாச்சு. விறகு வச்சுருக்கேன் இன்னும் பொங்கலை. பொங்கல் வந்து நல்லபடிக்காக பொங்கி சாதம் வந்து நல்லா வெந்துடுச்சு குழைய குழைய. பொங்கல் பொங்கும் போது வீடியோ எடுக்க முடியலன்னா ரொம்ப புகையாக வரவே கண்ணு பசங்களுக்கு எரியவே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பாத்திரத்தை அந்த கறியெல்லாம் சைடில் நல்லா துலக்கி எடுத்துட்டு பொட்டு வச்சுட்டு நடுவில் வெல்லம் வச்சு பொங்கல் வச்சு நல்லபடிக்காக இறக்கியாச்சு. இப்போ வந்து சுவாமி கிட்ட நிவேதனம் பண்ணி பூஜை பண்ணிடலாம் வாங்க. எங்கள் குலதெய்வம் பாவடராயன் கிட்ட வந்தாச்சு. வந்துட்டு அங்கே நெய் விளக்கு போட்டு மாவிளக்கு ஏற்றி நெய் விளக்கை ஏற்றி சுவாமிக்கு பூ பழம் தேங்காய் பொரியெல்லாம் வச்சு படைச்சிட்டு பொங்கலும் இலையில வச்சு படைச்சிட்டு அந்த எடுத்துகிட்டு போன அடையெல்லாம் வச்சு தீபாராதனை காமிச்சு மனசுக்கு சந்தோஷமாக நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு வெளியே வந்துட்டோம் நாங்கள். சுவாமி வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல, ரொம்பவே ரஷ்ஷு. அதுக்கப்புறம் எங்கள் பாவடராயன் சாமி தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்காளம்மன் கோவில் அங்காளம்மன் வந்து வெளியே வந்துட்டோம். ரொம்ப ரஷ்ஷு. அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் லைனில் நின்று சுவாமி நல்லா மங்களாரத்தி எடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லா தரிசனம் பண்ணிட்டு கிட்ட பார்த்து 5 மினிட்ஸ் நல்லா டைம் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்தோம். உள்ளெல்லாம் சரியாக அலோவ் கிடையாது. வெளியே மட்டும் சும்மா எடுத்துட்டு நல்லா வரைக்கும் சுவாமி பார்த்தோம். எல்லாம் பிரகாரம் அம்மனை சுற்றி பிரகாரத்தில் வெளியே கடைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. சுற்றி சுவாமிங்க இருக்கும். அங்கே அன்னபூரணி, அப்புறம் வந்து பேய் பிடிச்சா ஓட்டுவாங்க அமாவாசை பௌர்ணமி டைமில். அந்த சுவாமியும் அங்கங்கெல்லாம் இருந்தது. அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே வந்தால் ஃப்ரீ ஆகிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. படுத்துகிட்டே இருப்பாங்க. அங்கேயுமே ரஷ்ஷு தான். அங்கேயும் நல்லா பார்த்தோம். இது வந்து அன்னபூரணி அம்மன் சுற்றிட்டு வரும்போது அன்னபூரணியை ஒரு கவர் பண்ணியிருக்கோம். பெரியாயி அம்மன் கும்பிட்டோம். அங்கே வந்து அங்காளம்மன் கோவில் திருக்கோலம் இருந்தது. ரொம்ப பாசை பிடிச்சி இருந்தது. இங்கேயுமே கூட்டம் தான். சரியாக எடுக்க முடியல. சுவாமி நல்லா தெரியல. அம்மன் படுத்துட்டு இருக்காங்களா. நிறைய மஞ்சள் குங்குமம்லாம் வேண்டுதல் பண்ணிட்டு போடுவாங்க. கயிறு நிறைய சேல்ஸ் பண்ணாங்க. அங்கங்கே வந்து சுவாமிக்கு காவு கொடுக்குறவங்க அங்கங்கே ஆடு கோழி அதை அங்கே இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுவாமிலாம் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் ஆன் the வே அங்கே ரஷ்ஷாக இருக்க சாப்பிடல. ஆன் the வேல வரும்போது எப்போவுமே இந்த கோவிலில் தான், ஐயனாரப்பன் கோவில், இங்கே தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போன சாப்பாடு பொங்கல் எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு இந்த சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம். இந்த வருஷம் ஆடி மாதம் நாங்கள் எப்படி தான் பொங்கல் வச்சோம், நீங்களும் எப்படி வச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் நாங்கள் வந்துட்டோம். அந்த பக்கம் ஃபுல்லாக வயல்வெளி தான். சுவாமியை சுற்றி நல்லா இருக்கும் இடம். நல்லா காற்றோட்டமாக இருந்தது.
போயிட்டு வா, ஒன்றும் இல்லை.
மலையனூர்லேருந்து வீட்டுக்கும் நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதுனால சாய்க்கு ஈவினிங் பூஜை பண்ணணும் இல்லையா, அதனால் என்னால் எதுவும் செய்ய முடியல. பிரசாதம் டயர்டாக இருந்தது. ஸ்வீட் மட்டும் வீட்டில் இருந்தது. நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால் சாமிக்கு மைசூர் பாக்கை வச்சு சுவாமியை தேவர்த்தனை பண்ணி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.